Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்குமே கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு ஸ்வீட் ரெசிபீஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த aval payasam கிருஷ்ணருக்கு ரொம்பவே உகந்ததுன்னு சொல்லுவாங்க. கூடவே pasipayaru laddoo ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த ரெண்டு ஸ்வீட் ரெசிபீஸுமே கிருஷ்ணருக்கு ரொம்பவே உகந்த ரொம்பவே பிடிச்ச ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க. வாங்க, இந்த ஸ்வீட் ரெசிபீஸை ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அவல் பாயாசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். கீ நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி இது மாதிரி கெட்டியான அவல் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அவலையும் நீங்களும் எடுத்துக்கோங்க. சிகப்பு அவல் கிடைச்சா அதை வேணாலும் எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீயில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அவல் வந்து கீயை வந்து கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கணும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. கீயை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு அவல் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு அரை லிட்டர் அளவு நான் பால் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆல்ரெடி நான் காய்ச்சி ஆற வச்சு எடுத்த பால் தான். தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி எடுத்து வச்சுருக்க பால். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு அவல் வந்து நல்லா வெந்து திக்காகி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இடையில அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்கணும். சைடில் வந்து நல்லா ஏடை படியாமல் இருக்கிற மாதிரி நல்லா ஓரத்தெல்லாம் இது மாதிரி எடுத்து விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது இன்னுமே கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், ஓரளவு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு நமக்கு அவல் வந்து வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கூட வேகட்டும். அதனால் நம்ம மறுபடியும் க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ்க்கு மட்டும் வேக விட்டுக்கலாம். இந்த மாதிரி கெட்டியான அவல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பாயசம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சாஃப்டான அவல் எடுத்திங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி கரைஞ்சி போயிடும். அப்போ வந்து நமக்கு பாயசத்தில் அவல் இருக்கிறதே தெரியாமல் போயிடும். ஸோ பாருங்கள், இப்போ நல்லா ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டுருக்கேன். நல்லாவே வெந்து வந்துருச்சு அவல் எல்லாமே. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். நான் வந்து சுகரில் சேர்த்து ஒரு ரெண்டு ஏலக்காவை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். நம்ம எந்த ஸ்வீட் பண்ணாலுமே லைட்டாக நம்ம சால்ட்டு சேர்ப்போம். அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். பாயசத்துக்கு நீங்கள் நார்மல் பாயசம் பண்ணால் கூட ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்வீட்னஸ் நல்லா எடுத்து கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கணும். இப்போது ஒரு கப் அவலுக்கு அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். அரை கப் சேர்த்தா கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் தேவைப்பட்டால் முக்கால் கப்லேருந்து ஒரு கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னஸ் ஜாஸ்தி தேவைப்படுறவங்க மட்டும். ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம் எதுவுமே நமக்கு பார்க்க தேவையில்லை. நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போது வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே வெல்லம் எல்லாமே இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறமா ஒரு சின்ன பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து முந்திரி பருப்பெல்லாம் நம்ம வறுக்கிறதுக்காக நான் இந்த கீ சேர்த்துருக்கேன். கீ நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முழுசாகவே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உலர் திராட்சைகளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். முந்திரி பருப்பு எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகிடும். அதே சமயம் உலர் திராட்சைகள் லைட்டாக உப்பி வரும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கருக விட்டுறக்கூடாது, அதனால் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து பாயசம் பாருங்கள், நல்லா அந்த பால் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிடுச்சு. நான் ஸ்டவ் ஆல்ரெடி ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். லைட்டாக ஆறிடுச்சு. நம்ம சூடாக இருக்கும்போதே வெள்ளைப்பாகை வந்து இதில் சேர்க்கக்கூடாது. சூடாக இருக்கும்போது வெள்ளைப்பாகை சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு பால்லாம் திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். இந்த மெத்தடில் செய்யுங்க, பாலும் திரியாது, பாயாசம் நமக்கு சூப்பராக வரும். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க இந்த முந்திரி பருப்பு உலர் திராட்சைகளை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே இந்த வெள்ளைப்பாகையும் ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா நமக்கு பாயசம் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு திக்காக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக பாலை காய்ச்சிட்டு ஆற வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் பாயசத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ண வேண்டிய தேவையில்லை, இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. நம்மளோட பாயசம் கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நம்மளோட aval payasam ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட பாயாசம் திரியாமல் சூப்பராக இதே மாதிரி வரும். நீங்கள் வேணால் பாருங்கள், நான் பால் வேணாலும் தனியாக எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் கூட திரிஞ்சு வந்திருக்காது. பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த ரெசிபி பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு அரைக்கப்பளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து பைத்தம்பயிறு பாசிப்பயிறுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். அதை சேர்த்துட்டு வெறும் கடாயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாசிப்பயிறு லட்டுமே ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்பவும் கலர் மாறிடக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நான் கிட்ட காமிக்கிறேன். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகியிருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம இந்த கடாயிலேருந்து எடுத்துகிட்டு ஆற வச்சுக்கலாம். ஆறின பாசிப்பருப்பை இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஜல்லடை வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருக்க பாசிப்பயிரை இந்த ஜல்லடையில் சேர்த்துக்கலாம். பாசிப்பயிறு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம அப்படியே வேணாலும் சேர்த்து செய்யலாம். ஆனால் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நம்ம ஜலிச்சுக்கிட்டா இன்னுமே நமக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நமக்கு நொர நொறப்பு இல்லாமல் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது அதே கப்பால் அரை கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. அதையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு நாலு ஏலக்காவை சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். சுகரையும் இதிலேயே சேர்த்துட்டு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அதில் ஏலக்காய் சேர்த்துருக்கிறதுனால அதில் இருக்கிற திப்பிகள் இருந்தாலும் வந்துடும் நமக்கு. அதையும் சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். குருணைகள் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ண வேண்டாம். மறுபடியும் வேணால் நீங்கள் ஒரு டைம் மிக்சியில் அடிச்சுட்டு திருப்பி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையுமே ஜலிச்சு எடுத்துகிட்டு பாருங்கள், நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். கீயை ஒரு சின்ன பேனில் சேர்த்து நல்லா உருக்கி எடுத்துக்கலாம். கீ வந்து நம்ம சேர்த்து தான் பிசைய போகிறோம். அதனால் வந்து கீயை நல்லா உருக்கிட்டு அதுலேயே முந்திரி பருப்பு ஒரு பத்து போல் இருக்கும். அதை நான் சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக நல்லா நிறம் மாறி வரணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போது நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. முந்திரி பருப்பு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா அதை வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீ வந்து நல்லா சூடோடவே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து pasipayaru laddoo வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும், ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க சுகர் பார்த்திங்கன்னா நம்ம பிசைய பிசைய நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்த உடனே நம்ம நல்லா லட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா பிடிக்க வருது. இன்னும் கூட கொஞ்சமாக கீயை நான் உருக்கிட்டு சேர்த்துருக்கேன். இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது கொஞ்சமாக உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு கீ நல்லா உருக்கி சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதுக்காக இப்போது நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு மாவு நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னாவே தெரியும் நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக பிடிச்சி எடுத்துடலாம். அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிருஷ்ணருக்கு ரொம்பவும் பிடிச்சமான இந்த பாசிப்பயிறு லட்டும் செஞ்சு நம்ம நெய்வேத்தியத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லா லட்டையும் இதே மாதிரி நான் பிடிச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதான், நம்மளோட pasipayaru laddoo சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.